அன்பான என் இனிய பெரிய உறவுகளே, சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அதை அட்லீஸ்ட் அதை கேட்டு அப்படியா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். தைரியங்கிறது எங்கே அந்த ரெண்டு விஷயத்தில் இருக்குது அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க. ஆமாம், உண்மையாலுமே அதுக்குள்ளே தான் இருக்குது. எதுக்குள்ளேன்னு கேட்குறீங்களா? தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து எப்படி ஆளப்படுறீங்கிறதையும் கவனிச்சுக்குங்க. என்ன விஷயம்னா, ஒருத்தர் வந்து உங்களை கூப்பிட்ட உடனே நீங்கள் அவைலபிளாக இருக்குதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதாவது உடனே கூப்பிட்டோன்னே நீங்கள் போகிறீங்க வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, அப்போ அந்த டைமில் அவங்க உங்க கூட நல்லா பேசுகிறாங்க. இல்லை ஒரு ரெண்டு தடவை தெரிய எதிர்பாராத விதமாக அவங்கள சந்திக்க முடியாமல் போச்சு, அல்லது அவங்க கூப்பிடுற நேரத்துக்கு போக முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கும்போது அவங்க உங்ககிட்ட உங்களை அவங்களை அவாய்ட் பண்ணவோ அல்லது அவங்க உங்ககிட்ட ஒரு பிஹேவியரில் பேச்சில் வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய நட்பை நீங்கள் அளவுலேயே வச்சுக்கோங்க, that's a லிமிட்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்க கூப்பிடும்போது எப்பவுமே போகணும், போய் நிற்கணும், பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு உங்கள் மனசை சஞ்சலப்படுத்திட்டு அவங்கள ஐ மீன் அவங்க கூட நீங்கள் அதிகம் பழகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டால், நீங்கள் கூப்பிட்டோன்னே ஓடுறீங்க, அவங்க கூப்பிட்டோன்னே நீங்கள் ஓடுறீங்க ஓடுறீங்கன்னு தெரியும் போது அப்போ அவங்க உங்களை யூஸ் பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம். உங்களுடைய சூழல், ஐயோ இது என்னன்னு தெரியல, நான் கூப்பிட்டு வர முடியாமல் போயிடுச்சு, பரவாயில்லடா இன்னொரு தடவை பார்த்துக்கலாம், இன்னொரு தடவை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு எண்ணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் அவங்களால உபயோகப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரெண்டாவது, கொஞ்சம் பிரிஸ்காக நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்துட்டீங்க அல்லது ஒரு இன்வால்மெண்ட்டாக ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்க, அது அவங்களால பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த இடத்துலையும் உங்கள் மேலே அவங்க ஒரு கோவத்தை காமிக்கவோ அல்லது உங்ககிட்ட ஏதாவது சேர வேண்டியது வரும்போது அதை போய் அலங்காமல் கெடுத்து விட்டுட்டு அந்த பக்கமாக போகிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்கன்னா நல்லா யோசனை பண்ணி வச்சுக்கோங்க. அப்போவும் உங்களை வந்து அந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட நல்ல, அதாவது உங்க கூட நல்லா பழகுவாங்க, ஆனால் உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான அந்த பதவி உயர்வு ஏதோ எதுவானாலும் இருக்கலாம், அந்த பிராக்கெட் போட்டுக்குங்க. அது உங்களை வந்து அடைய விடாமல் பண்ணுறதுக்கு என்ன வெளியோ அது மாதிரி நிறையா பேர் பண்ணுறாங்க. அது பெரும்பாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களை யூஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து யாரால் எதுவாக இருக்கீங்க, ஒருத்தரால் நம்ம வளர்ந்தோம்னு வைங்களேன், நிச்சயமாக அவங்க உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டி, ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அளவாக தீனி கொடுத்துட்டு அவங்க பெருந்தீனி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி தெரியும் போது உஷாராக இருந்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் யார் கூட பழகுறீங்க, என்ன செய்கிறீங்க, இந்த மாதிரி பழக பழக அவங்க என்னதான் நம்மளை பண்ணுறாங்கங்கிற சில விஷயங்களை கலந்தாய்வு பண்ணி யோசனை பண்ணி ஒரு டிசிஷனுக்கு வாங்க. நம்மளை யூஸ் பண்ணுறாங்களா, நம்மளை வாழ வைக்கிறாங்களா, இல்லை நம்மளுக்கான ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஏதாவது செய்ய முயற்சி பண்ணுறாங்களா, அல்லது நம்மளை கொண்டு போய் எங்காவது சிக்க வைக்கிறாங்களா அப்படிங்கிறத சில விஷயங்கள் வந்து சரி சரி ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு அவங்க மன்னிப்பு கேட்குற மாதிரியாவே ட்ராமா பண்ணிடுவாங்க. அதை ஒன்று புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் வந்து என்னென்னா நிறைய விஷயங்களை பண்ணிட்டு மன்னிப்பு கேட்குற மாதிரியே பண்ணும்போது சிலருடைய மனசு ரொம்ப இலக்கமாக இருக்குமா. உடனே அவங்க என்ன நினச்சிருவாங்கன்னா, ஓகே நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க காலுக்கு கீழே நம்ம மனசு சரிஞ்சிரும். அந்த முட்டாள் வேலையை பார்க்காதீங்க. நீங்கள் மற்றவங்களால வெரி யூஸபிளாக ஒரு பர்சனாக மட்டும் இருக்கீங்களா, அல்லது ஈக்குவல் பர்சனாக இருக்கீங்களா, இல்லை எந்த மாதிரி இடத்துல உங்களை வச்சுருக்காங்கன்னு தயவு செஞ்சு சிந்திச்சு செயல்படுங்க. இது அம்மாவா, அத்தையா, அக்காவா, ஒரு உறவுகளா, என்ன உறவுகளாக எடுத்துட்டாலும் சரி, உங்களுக்கு பக்கபலமாக யாரோ ஒருத்தர் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல இருந்து நான் சொல்கிறதா நினச்சி உங்களோட லைஃப் டார்கெட் எதில் போகுதுன்னு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஐடியாக்கள், கலந்தாய்வு, அது இதெல்லாம் யாருக்கிட்ட வச்சுக்கணுமோ அவங்கக்கிட்ட மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா நம்மளுடைய ஐடியாக்கள், நம்மளுடைய விஷயங்களை நம்மக்கிட்டேயே வாங்கிட்டு கொஞ்சம் அவங்களுக்கான ஒரு டைம் கிடைக்கும்போது ஓடி போய் அதை உபயோகப்படுத்திடுவாங்க. ரெண்டாவது, ஐடியாஸ் எல்லாத்துக்கிட்டையுமே சொன்னீங்கன்னா அவங்கக்கிட்ட பணம் இருக்கும், ஐடியா தெரியாது. உங்களோட ஐடியாக்கள் மொத்தமாக அவங்க பிஸ்னஸ் ஆக்கிட்டு போயிடுவாங்க. ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. வாழ்க, வாழ்த்துக்கள்.